நல்ல மழை பெய்யுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. தீபாவளி நோன்பு இதான் பார்க்க போகிறீங்க. தீபாவளி வந்து நேற்று எல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி நோன்பு தான். சரியான மழை, மழை நிற்கவே இல்லை. மழை நனைஞ்சிக்கிட்டே தான் எல்லா வேலையும் செஞ்சோம். அரிசி காய வைக்கிறதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்து போயிட்டு அரைச்சி வரத்துக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம். ராகு காலம் முன்னாடி போயிட்டு நோன்பு எடுத்துகிட்டு வந்தேன்னா சொல்லிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டேன். ஆனால் மழை நின்ன பாடு இல்லை. எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி நோன்பு செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்களாம் உங்கள் வீட்டில் தீபாவளி நோன்பு எல்லாம் வந்து முடிச்சாச்சான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தந்தேரஸ் அன்றைக்கி லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணேன். அதுவும் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். நேற்று தீபாவளிக்கும் வந்து பண்ணோம். ஆனால் அதெல்லாம் நான் வீடியோ எடுத்தேன். தந்தேரஸ் அன்றைக்கி வீடியோ போட்டாச்சு. கண்டிப்பாக அந்த லக்ஷ்மி குபேர பூஜை தந்தேரஸ் அன்றைக்கி தான் பண்ணணும், தீபாவளி அன்றைக்கி தான் பண்ணணும் கிடையாதுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, பூச நட்சத்திரம், அதேமாதிரி வெள்ளிக்கிழமையும் பண்ணலாம். வியாழக்கிழமை பண்ண முடியாத தருணத்தில் வெள்ளிக்கிழமையும் வந்து சுக்கிர ஓரையில் பண்ணாலும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அந்த வீடியோவும் பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே நான் 5 ரூபாய் நாணயமும் வந்து வச்சுருக்கேன். வெள்ளி காயின் வைக்கலாம் நோன்பு குண்டால அப்படின்னா தங்க காயின் வைக்கலாம் சொன்னேன், இல்லை 5 ரூபாய் நாணயம் வைக்கலாம் சொன்னேன். சாரீ பார்த்தீங்கன்னா என்னுடைய என்கேஜ்மெண்ட் சாரீ கட்டுறதே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து கட்டலான்னு சொல்லிட்டு டியூஸ்டே காலைல பார்த்தீங்கன்னா கடகடன்னு பூஜை வேலையெல்லாம் முடிச்சாச்சு. பாத்திரம்லாம் கழுவி வந்து தான் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மழை பெஞ்சிட்டே இருந்தது. 9:10 யமகண்டம். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் நின்று நின்று பார்த்தா மழை நிற்கிற மாதிரி இல்லை. ஓகே, இது வேலைக்கு ஆகாது சொல்லிட்டு கொடை ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு டூ வீலர்லேயே அப்படியே கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வெல்லம் தான் வாங்கணும். அடுத்தது வந்து நோன்பு சாமான். இந்த அக்கா கிட்ட தான் எப்போவுமே வாங்குவோம். வெல்லம் கடைக்கு ஆப்போசிட்லேயே இருப்பாங்க. அக்கா வீடியோ எடுன்னு சொல்லிகிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்த மழையில் அந்த அக்காவை சிரிச்சுட்டு அப்புறம் கொடுத்துட்டு இருந்தாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம் கொடையை எடுத்துகிட்டு வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு இதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரிசி, எண்ணெய் இதெல்லாம் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா 200 எண்ணெய், நல்லெண்ணெய் அதில் தான் வந்து சுடுவோம். இந்த கடையில் தான் வாங்குவோம். அதுவும் குறிப்பிட்ட கடைகள் தான் எல்லாமே வாங்குவோம். அரிசினா அது ஒரு கடையில் தான் வாங்குவோம். அதேமாதிரி மாமியார் பழக்கம் அப்படியே அதை அப்படியே நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நோன்பு தொடர்பான பொருளெல்லாம் தனியாக வந்து டீப்பா மேலே தொடச்சி சுத்தமாக வச்சுட்டேன். ஏன்னா அமாவாசை ஃபஸ்ட்டு வணங்கிட்டு திரும்பவும் வீடை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் நோன்பு வேலையெல்லாம் ரெடி பண்ணுவோம். அரிசி மட்டும் ஊற வச்சு தனியாக எடுத்து ஓரம் வச்சுட்டேன். கடகடன்னு சமையல் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் சமையல் பார்த்துக்கிட்டே இன்னொரு பக்கம் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, பூஜை வேலை பார்க்குறது, இப்படி வந்து இப்படி அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து என்ன சமையல் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், அப்புறம் அப்பளம், வடை, ஒரு பொரியல், அவரைக்காய் பொரியல், அப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல். இதுதான் இன்றைக்கி வந்து நான் மெனு. ஃபஸ்ட்டு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வீடெல்லாம் தொடச்சிட்டு அரிசியை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டு தான் வந்து நோன்பே எடுக்கணும். இதுதான் எங்களோட ப்ரொசீஜர். ஜென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா படைச்சிருவாங்க. மதியானமே பூஜை பண்ணிவிட்டு அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க, பசங்கள்லாம் சாப்பிட்ருவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நோம்பெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து தான் பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்ணும். அமாவாசை பூஜை நல்லபடியாக முடிச்சாச்சு. அவங்களாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை வந்து தொடச்சிடுவோம். வீட்டை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி காய வைக்க ஆரம்பித்தோம். இங்கே வந்து மழை நிற்கவே இல்லைங்க. நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கூட நல்ல மழை, தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. துணி காய வைக்கலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வந்ததுலேருந்தே மழை நிற்கவே இல்லை. ஒரு 5 மினிட்ஸ் வெயில் காய சட்டுன்னு மழை வருது. இப்போது மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. சுற்றி தண்ணி வேறு நிற்கிது. அதனால் அரிசி காய வைக்கிறதுக்குள்ளே ஒரு கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தடவை வேஷ்டி போட்டு காய வச்சோம். அதில் வந்து தண்ணி அப்படியே அடியில் அப்படியே ஈரப்பதம் அப்படியே திருப்பி இன்னொரு வேஷ்டியில் மாற்றி அரிசி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னால் வீட்டிலே மிக்சியில் அரைச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து டைம் ஆயிடுது, ரொம்ப லேட் ஆகுது. அதனால் ஓகேன்னு சொல்லிவிட்டு இப்போ நான் வந்து கடையிலே கொடுத்து அரைச்சிடுறது. அப்படி தான் அரைச்சிட்டு வந்தோம். வந்துட்டு ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு திரி வந்து வேறு திரி மாற்றி போட்டுருவோம். ஏன்னா அமாவாசை பூஜை பண்ணோம் இல்லையா? ஸோ திரி வேறு மாற்றி போட்டு விநாயகர் பிடிச்சி வச்சுட்டு அவருக்கு வந்து வாழைப்பழம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வணங்கிட்டு ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றினாலே போதுங்க. நாங்கள் வந்து 1.5 கிலோ அரிசி 3/4 கிலோ வெல்லம் இப்படி போடுவோம். அந்த 1.5 கிலோ அரிசி தான் அப்படியே இன்னும் போட்டு வரோம். இனிமேல் மருமகளாக வந்தால் அப்போ ஒன்றா கொஞ்சம் ஏற்றிக்கலாம் கூடன்னு சொல்லிட்டு பாகுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வெல்லத்தை போட்டு அப்படியே கொஞ்சம் கலக்கிட்டே இருந்தால் நம்ம தண்ணியில் விட்டு பார்த்தா தெரியும். கொஞ்சம் உருட்டையாக வந்துச்சுன்னா பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறம் நான் வந்து மாவு எடுத்து போட போட அவர் வந்து கொஞ்சம் கூட வந்து ஹெல்ப் பண்ணார். எப்பவுமே கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். பாவு எடுக்கிற வரைக்கும் கூட இருப்பார். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவர் கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா தட்டி வச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு கால் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவர் வருவார். ரெண்டு பேரும் போவோம். அதுக்கு முன்னாடி பசங்கள்லாம் வருவாங்க. இப்போ மழையில் வந்து வர முடியல. இன்னொன்று வந்து கோயிலை வந்து ஃபுல்லாக வந்து இடிச்சிட்டு திரும்பவும் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. மூலஸ்தானம் அம்பாள் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ வந்து அங்கேயே வந்து தண்ணி கோயில்லையும் தண்ணி நிறைய நிற்கிது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் மட்டும் தான் கிளம்புனோம். போகும்போது சாரீ கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு காலைல இதுவும் வந்து தீபாவளிக்கு எடுத்த டாப் தான். ஒரு 2 டாப்பும் எடுத்தேன், சாரியும் எடுத்தேன். சாரீ வந்து கம்மிங் சாட்டர்டே சண்டே வந்து கல்யாணம், எங்கள் அத்தை பொண்ணுக்கு கல்யாணம். ஆல்ரெடி நான் பத்திரிக்கைலாம் வச்சாங்கன்னு சொல்லிட்டு ஷார்ட் போட்டிருந்தேன் இல்லையா அவளுக்கு. ஸோ அப்போ நைட் கட்டிக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும், கிராண்டாக சிம்பிளாகவும் இருக்கும். மழை வேறு பெய்யுது, என்ன ஆகும் அது ஒரு பக்கம் பயமாக இருக்குது. ஸோ அந்த சிம்பிளாகவே எடுத்துக்கிட்டேன். காலைல ஓனா பட்டு புடவை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு குளிச்சுட்டு, ஏன்னா போகும்போது ஒரு தடவை குளிப்போம், இதுவும் ஒரு பழக்கம். ஸோ வந்து இது என்னோடய என்கேஜ்மெண்ட் சாரீ. ரொம்ப நாள் ஆச்சு கட்டாமல் இருந்துச்சு. கொஞ்சம் ரஃப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்போல்லாம். அதனால கட்டாமல் வச்சுருந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருந்துச்சு. ஓகே இதே கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு கட்டிக்கிட்டு நானும் அவரும் கிளம்பிட்டோம். பாருங்கள் இப்படி நனைஞ்சு வந்துட்டார். கடைக்கு போய்ட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்தார். ஃபுல்லாக ஈரமாக இருக்கார். சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, மழையில் போய் தானே ஆகணும்னு சொல்லிட்டு நேர் வழியாக போக முடியல, நிறைய தண்ணி இருக்குதுன்னு சொன்னாங்க. சைடில் வந்து வழி உடச்சி விட்ருக்காங்க. ஸோ அந்த பக்கமாகவே போயிட்டு மூலஸ்தானம் பாருங்கள், நடுவில் பெரிய மண்டபம் ஃபுல்லாக உடஞ்சிருக்கு, நேராக தெரியுது பாருங்கள். நந்தீஸ்வரர் நேராக சிவபெருமான் இருக்கார். அங்கே முன்னாடியே மண்டபத்தில் வச்சுருந்தாங்க. ஸோ நல்லபடியாக நோன்பு முடிச்சாச்சு. ராகு காலம் பயந்துகிட்டே இருந்தால் ராகு காலத்துக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து வெளியே ராகு காலம் கழிச்சு முன்னாடியே வந்தாச்சு. நாங்கள் வெளியே அப்படியே அங்கே நின்று சுற்றி வந்து ஃபோட்டோ எடுக்கலாம் பார்த்தா எங்கேயுமே ஃபோட்டோ எடுக்க முடியாதுங்க. ஃபுல்லாக இடித்து வச்சுருக்காங்க, தெரியுதா பாருங்கள். அப்படியே அம்பாலும் ஈஸ்வரன் தான் இருக்கார். இந்த இடத்துல ஈஸ்வரன் இருக்கார். மரகதாம்பிகை இருக்காங்க. மற்ற சாமி எல்லாமே அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மூடி அப்படியே முகம்லாம் தெரியுதா பாருங்கள். அப்படியே இங்கே பிள்ளையார் ஆஞ்சநேயர்லாம் இருப்பாங்க. எல்லா சாமியுமே அப்படியே க்ளோஸ் பண்ணி துணி வச்சு கட்டி வச்சுருக்காங்க. இந்த சிவபெருமான் மட்டும்தான் நல்லா வந்து வெளியே ஓப்பனில் இருந்தார். அவர் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்தார். பைரவருக்கு தனி சன்னதி கட்டுறாங்க. ஃபஸ்ட்டு சின்னதாக அப்படியே செவரோரம் இருந்தார், இப்போ கட்டுறாங்க. மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். எப்படி இருக்குது பாருங்கள், தண்ணி நிறைய தேங்கி நிற்கிது. நல்லபடியாக நோன்பு எடுத்துகிட்டு ராகு காலத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. அப்படி அப்படியே ஸ்டவ்வெல்லாம் இங்கே ஹால்லேயே இருக்குது. அப்படியே வச்சுட்டு போனேன். ஏன்னா நின்றுட்டே ரொம்ப நேரம் தட்ட முடியாது இல்லையா, அதனால் சரி நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டி மாட்டிக்கிட்டு நம்ம உட்காந்து கடகடன்னு தட்டி எடுத்துடலாம் இன்றைக்கின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் பண்ணார். பண்ணதுக்கப்புறம் அவர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அவர் கையால் வந்து நோன்பு கயிறு கட்டுவோம். அவர் தான் கட்டி விடுவார். நான் அவருக்கு கட்டி விடுவேன், பசங்களுக்கு கட்டி விடுவோம். ஸோ இப்படி தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து நோன்பு வந்து செலப்ரேட் பண்ணோம். ஒவ்வொருத்தரும் வந்து அமாவாசையோடு சேர்த்து ரெண்டுமே ஒன்றா நோன்பு அமாவாசை கோயிலுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. அம்மா வீட்டிலலாம் அப்படி தான் பழக்கம். ஆனால் மாமியார் வீட்டில் அப்படி தான் பழக்கம். எனக்கு கையில் கயிறு கட்டுறாரு அஜி என்னமோ கொடுக்குறாருன்னு நினச்சிட்டு பாருங்கள், பக்கத்தில் நின்று என்னமோ பார்த்துட்டே இருக்கான். எங்களே என் பையன் குரல் கொடுத்துட்டே இருந்தான். அம்மா பாரும்மா அஜி காமெடி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பாருங்கள் எப்படி பார்க்குறாரு என்னையே, என்னமோ செய்கிறாங்க. அப்புறம் நான் மிரட்டினவொன்னே ஓரம் போயிட்டான். பசுமாடும் வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் பசுமாடுக்கும் போயிட்டு வாழைப்பழம்லாம் கொடுத்தாச்சு. அவரும் வாங்கிட்டு போயிட்டார். இது வந்து முதல்லே வந்துச்சு, நாங்கள் கோயிலேருந்து வந்த உடனே வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கயிறுலாம் நாங்கள் கட்டினோம். கொடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு அவர் தான் கட்டி விடுவார். ஸோ பசங்களுக்கும் கட்டி விட்டார். என் பையன் ஏதோ கமெண்ட் பண்ணிகிட்டே ஏதோ பேசிகிட்டே இருந்தான். அவர்கிட்ட அவரும் ஏதோ பேசிகிட்டே கட்டிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தீபாவளி நிறைவு செய்யணும் இல்லையா, ஸோ மத்தாப்பு மட்டும் ரெண்டே ரெண்டு ஜஸ்ட் அப்படியே வந்து சுற்றிட்டு இருந்தேன். ஈவினிங் ஒரு 6 o'clock இருக்கும். அவர் பசங்கள்லாம் நோன்பு பலகாரம்லாம் கொடுத்து அனுப்பிச்சேன். மாமியாருக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நான் வந்து அதிரசம் வந்து தட்டி எடுத்துடலான்னு உட்காந்து அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சித்தப்பா பையன் அவங்களுடைய ஒய்ஃபு குழந்தைய தூக்கிட்டு வந்திருந்தாங்க. குழந்தைக்கு ஃபர்ஸ்ட்டு பர்த்டே நைட்டியோடு தான் இருந்தேன். சரி என்ன பண்ணுறது, டக்குன்னு ட்ரெஸ்ஸும் மாற்ற முடியாது, ஏன்னா அவங்க கிளம்புறோம் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் நானும் வந்து பார்த்திங்கன்னா சரி நோம்பு அன்றைக்கி வந்திருக்காங்க, அதனால் வந்து அதிரசமும் கொஞ்சம் வந்து பழம்லாம் பூஜைக்கு வச்ச பழம்லாம் கொடுத்தேன், சொல்லியே கொடுத்தேன். பூஜைக்கு வச்சுருக்கேன் பழம்லாம் வந்து வீணாக்கக்கூடாது, சாப்பிட்ணும், லக்ஷ்மி குபேர பூஜைக்கெலாம் வச்சது அப்படின்னு சொன்னேன். ஓகேக்கான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டாங்க. பாப்பா பாருங்க மாதுளம் பழத்தை கடிக்கிறா. அதுக்கப்புறம் இங்கே வா வான்னு கூப்பிட்டு அழகாக நடந்து வந்தா கிட்ட. குழந்தைங்கனால அது ஒரு அழகு தான் இல்லைங்களா? அதுவும் இதுமாரி பூஜை நேரத்துலலாம் எனக்கு இதுமாதிரி சின்ன குழந்தைங்க வந்தால் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிற அன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா தெருவாசலில் ஒரு 3 பசங்க நின்றுட்டு ஒரே ஜாலியாக விளையாடிட்டு பேசிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரரே சொன்னார். அதுமாரி வந்து நான் எப்போ பூஜை பண்ணாலும் சின்ன சின்ன குழந்தைங்க வருது, அது ஒரு வித சந்தோஷம். பாருங்க டாட்டா காட்டுறாங்களாம் எனக்கு. புஷ்கலா பாய் பாய். அவங்க போனதுக்கப்புறம் என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் vlog மட்டும் இல்லை, ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள், மணி சேவிங் இப்படி நிறைய வந்து இருக்குது. இனிமேல் நிறைய வரும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.